பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும் அண்ணாமலை தான் அறவேக்காடு இருக்கிறதுலே அறவேக்காடு யாருன்னா அரசியலில் ஒரு ஆளுங்கட்சி மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர் மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற ம மதையில் அவர் யார் மறைந்த தலைவர்களை குறைவாக மதிப்பிடுவது மதிக்காதது இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காடுத்தனமாக பண்ணுறவர் அண்ணாமலை தான் அவர் போய் எங்கள் பொதுச்செயலாளர் சொல்கிறாருன்னா இதை ஒரு இது இருக்கா நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னா நீ கத்துக்குட்டி ஆ அரசியல் அண்ணாவில் ஒரு கற்றுக்குட்டி இன்னைக்கு சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில் பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா இது எப்பவுமே இருக்கிறதான் தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் வாக்கு பெட்டியை திறந்த பிறகு தான் வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும் அப்போ அதுக்கு பிறகு அண்ணாமலை இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும் எனவே ஒரு கட்சி என்பது எப்படி இருக்கணும் பொது வாழ்க்கையில் ஒரு கட்சின்னா ஒரு அரசியல் இயக்கம்ன்றா எல்லா சமூகத்திலையும் எல்லா மதத்திலையும் அரவணித்து போகிற க அரசியல் இயக்கமாக இருக்கணும் ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல ஒரு மதத்தை முன்னிறுத்து நடத்துகிறது என்பதுதான் இன்றைக்கி எல்லாருடைய மனவேதனை எனவே இந்த மாதிரி இதில் ஒரு கட்சியில் இன்றைக்கி கூட்டத்தை பார்த்த உடனே மோடிஜியை பார்த்து பாரத பிரதமரை பார்த்து கூட்டத்தை சேர்த்து உட்கார வச்ச உடனே அதெல்லாம் என்ன கூட்டம் அழைத்து வரப்பட்ட கூட்டம் தானாக சேர்ந்த கூட்டமாக வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் மோடிஜி பார்க்குறாரு மோடிஜி நல்லா பேசுகிறாரு கேட்போம்னு வர்றாங்க அதில் இவர் மதப்பாகிடுறார் ரொம்ப இதாகிடுறார் ஓவராக இதுக்கெல்லாம் மத தமிழ்நாட்டு மக்கள் எப்போவுமே இந்த மாதிரி இதாக பேசுகிறவங்களுக்குலாம் நல்ல பதில் கொடுப்பாங்க அது தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் இப்போ கூட்டணி கட்சியெல்லாம் அது என்ன ஆளுங்கட்சிக்கு போனால் எந்த ஆளுங்கட்சி சேர்ந்தால் இருக்கும் பச பசப்பா அப்படின்னு போகிறாங்க போகிறவங்க போகட்டும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை எங்களை பற்றி கவலை இல்லை ஆனால் அண்ணாமலை இப்படியெல்லாம் பேசுகிறது ஒரு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கத்துடைய பொதுச்செயலாளர் முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு இன்னைக்கு அத்தனை தமிழக மக்களும் விவசாயிகளும் பாராட்டுகின்ற ஒரு ம முன்னாள் முதலமைச்சரை ஒரு பொதுச் செயலாளரே எங்கள் பொதுச் செயலாளரை இன்னைக்கு மாதிரி பாய் புளித்ததோ மாங்கா புளித்ததோ மாங்காய் இனித்தோம் அப்படின்ற மாதிரி மாங்காய் புளித்தோன்ற என்ற அடிப்படையில் பேசுவது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இன்னொரு முறை இவர் பேசுனார்னா இவர் ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்காரு என்கிட்டலாம் வாங்கி கட்டியிருக்காரு அண்ணாவை பற்றி பேசி எனவே இந்த மாதிரியாக எங்கள் அம்மாவை பற்றி பேசி இது மாதிரி தான் வாங்கி கட்டிட்டார் இப்போ எங்கள் தலைவர் எங்கள் பொதுச்செயலாளரை பற்றி பேசுகிறாருன்னா உண்மையிலே அண்ணாமலைக்கு கொஞ்சம் கூட அரசியல் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம்